என்ன
என்ன பண்ற?
நிற்கிறேன்.
நிக்கிறியா? சரி, சூப்பராக ரெடியாகி வந்திருக்கியா. ஸ்கூலுக்கு போறியா?
நல்லா இருக்கா? ஆ ஆமாம்.
ஸ்கூலுக்கு போகிறதுக்காண்டி ரெடியாகி வந்திருக்கியா? செல்லம், அம்மா ஒன்று கேட்கட்டுமா?
ஆ
வீடியோ போட உனக்கு பிடிக்குதா பிடிக்கலையா?
போட்டுக்கிறது.
பிடிக்குதா?
ஆ
ம் சரி ரசலே, அம்மா கணக்கு கேட்கட்டுமா?
சரி. ஆ
ஓரி ரெண்டு.
ஒரு ரெண்டா?
ம்
ஒரு ரெண்டு ரெண்டு
ஈர் இரண்டா?
இது ரெண்டா நாலா?
ம் ம் சரி.
நாலு.
ம் மூவி ரெண்டு.
ஒரு ரெண்டு ஆறு.
சரி. ம் ஈர் மூணா?
ஈரு மூணாவா? ஈ
ரெண்டு மூணா?
ரெண்டு மூணாவா? ஆ ஆறு.
ஆறு. சரி. ஓர் நாங்.
ஓராங்கா?
ம் ஒரு நாங் ஓர் நாங்.
எத்தனை நாங்க? நாலு நாங்கா? ஒரு நாங்கா?
ம் நாலு.
நாலு.
ஈரி நாங்?
இரு நான்கு எட்டு.
எட்டு. ஐயஞ்சா?
ஐயஞ்சா பத்து.
ஏய் ஆ
சரி, ஐயஞ்சாவா? ஆ நானும் ரெண்டு அஞ்சா நினச்சினேன்.
ம் ஐயஞ்சு இருபத்தஞ்சி.
ஐயஞ்சா இருபத்தஞ்சி.
சரி, சூப்பராக கணக்கு சொல்றியே.
ஆமாம், நான் புதுசாக இருக்கும்ல, அதனால சூப்பராக இருக்குங்க.
அப்படியா? சரி சரி. அப்போ கிட்ட தள்ளி வா. ம் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு அப்படிதானே?
ம்
ம் அப்புறம்
இந்தா ஒரு முக்கிய சரி சொல்லிட்டா.
முக்கிய செய்தி. ஆ சொல்லு. முக்கிய செய்தி வாசிப்பது
என்ன இந்த பிச்சு பிச்சு விளாண்டுருந்தான்.
அது என்னது?
அதான் எருக்க செடி.
ம் எரிக்கன் செடி. ஆ சரி.
அதை வச்சு விளாண்டும்போது பால் கண்ணில் தெரிச்சிட்டு நான் கண்ணு இல்லை
ம் ம்
அதுக்காண்டி நான் இந்த வெளியே விடாதீங்க பிள்ளைங்களை, குட்டி பிள்ளைங்களை, சரிங்களா?
ம்
ஆ
ம் சரி சரி.
வெளியே விடாதீங்க.
அதாவது எரிக்கலை செடியை வந்து என் மகன் தான் அக்பர், அவன் வந்து அதை பறித்து வச்சு விளையாடிட்டு இருக்கும்போது கண்ணில் பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லுதான். பட்டு இப்போ கண்ணு தெரிய மாட்டேக்கு, மங்கலாக இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயாச்சு. கூட்டு போய் மருந்தெல்லாம் போட்டிருக்கோம். போட்டுமே கண்ணு கொஞ்சம் மங்கலாக தான் இருக்குது.
ஆமாம்,
ம் ஆமாம்.
குட்டி பிள்ளைங்கெல்லாம் வெளியே விடாதீங்க, சரிங்களா?
எல்லோரும் வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க என் பிள்ளைக்கு கண்ணு குணமாகணுன்ட்டு.
சரிங்க.
இப்போ கூட மருந்து போட்டுட்டு படுத்து தான் கிடக்கான். ஸ்கூலுக்கு அனுப்பலை. சரியாயிடுமா?
ஆ
சரியாயிடுமா அண்ணனுக்கு?
சரி, எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கன் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
இல்லை, என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இன்னொன்று, யாரையுமே எருக்கன் செடிக்கிட்ட விடாதீங்க விடாதீங்க.
டாட்டா. பாருங்க. ம் சரி, போயிட்டு வரேன்.
சூப்பராக சொல்லிட்டேன் சொல்லு. போயிட்டு வரேன்.